வேலூர் பழைய ஹாஸ்பிட்டல் அரசு மருத்துவமனை புதியதாக கட்டி திறக்க உள்ளது. இன்னும் வேலை முடியவில்லை. கட்டட வேலை ஃபினிஷிங் செய்ய முடியவில்லை. இன்னும் இருக்கிறது, இன்னும் வேலை இருக்கிறது. ஆகையால் விரைவில் திறக்கப்படும் அரசு பொது மருத்துவமனை. மக்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சின்ன வீடியோ தான் இது. தேவாலயம் இன்னைக்கு சண்டே, ஆகையால் அந்த தேவாலயத்தையும் நான் படம் பிடிச்சேன் வீடியோ. பில்டர் பெட் ரோடு இது, பில்டர் பெட் ரோடு அருமையாக இருக்கிறது. இன்னும் போக போக ஹாஸ்பிட்டலுடைய டெவலப் அருமையாக இருக்கும். இது ஆண்டவன் செயல், இதற்கும் நல்லது தான்.